இந்த அறிவுக்கு பொருள் என்ன? ஞானம். நனவும் கனவும் பொய்யுருவம் அதில் நாளும் கரையுது என் உருவம். மயக்கம் என்.
கனவும் நனவும் பொய்யுருவம் அதில் நாளும் கரையுது என்னுருவம். என்னய்யா மீனிங் இது? முதல்ல லோ லெவல்ல இருந்து சொல்றேங்க, அப்புறம் ஹை லெவல்ல இருந்து சொல்லுங்க. கமான் ட்ரை சமன். புவனாமா நீங்க முதல்ல சொல்லிருங்க.
வேர்ட்ஸ் திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க.
கனவும் நனவும்.
அதான் இப்போ நம்ம வந்து கனவு மாதிரி தான் நம்ம விழிப்புணர்வுலேயும் ஜாக்கிரத்து சொப்னம் அது சொல்றாங்க. ஜாக்கிரத்தும் நம்ம கனவு தான் அன்ட்டு தானே, பொய்யுருவம் தானே அதுவும்.
ம்.
அதுல வந்து நாளும் கரையுது என்னுருவம். இதுல வந்து நம்ம அப்படியே நம்ம அதுலேயே தானே கரைஞ்சிடுறோம். நம்ம இப்ப வந்து விழிப்புணர்வுல ஜாக்கிரத்து அவஸ்தையில தானே நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புரியுது. கரையுது.
அதாவது லோ லெவல்ல இருந்து சொல்லணும்னா நாளும் கரையுது என்னுருவம். என்னுருவம் என்பது சுயஸ்வரூபம், சரியா? சுயஸ்வரூபத்தை மறந்துட்டோம் இல்லையா? ஏன் மறந்தோம்? கனவு நாளையும் நனவு நாளையும் மறந்தோம். எப்படி கனவில் உன்னை மறந்து நீ கதறிக்கொண்டிருக்கின்றாயோ அப்படி நினைவும் கூட ஒரு கனவுதான். உன் சொரூபத்தை மறந்து இந்த நினைவு உலகத்திலே கூத்தாடி கொண்டிருக்கின்றாயே, பயந்து நடுங்கி செத்து சுண்ணாம்பாகிக் கொண்டிருக்கின்றாயே, இது எது என்றால் உன் உருவத்தை மறைத்தது. எது மறைத்தது? கனவும் நனவும் உன் உருவத்தை இங்கே இல்லாமல் செய்து விட்டது போன்ற ஒரு சித்தரிப்பை இங்கே காட்டுகிறார்கள். கரை கரைத்து விட்டது அப்படின்னு அங்க மீனிங்ல சொல்ல வர்றாங்க, சரியா? ஸோ கனவும் நனவும் என் உருவை கரைக்கிறது அப்படிங்கிற அந்த வரி லோ லெவல்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஹை லெவல்ல இருந்து எப்படி சொல்ல போறீங்க?
அதான் புவனாம்மா சொன்ன மாதிரி கனவுல வந்து எப்படி கனவு கண்டுட்டு இருக்கும்போது நான் கனவு கனவுன்னு அங்க ஃபீல் பண்ணிட்டேனோ, அங்க போய் அது மாயைன்னு ஃபீல் பண்றேனோ, அதே மாதிரிதான் ஜாக்கிரத்துலயுமே வந்து நினைவுலகமும் உலகமும் பொய் அப்படிங்கிற ஒரு இது வந்து உணர முடியும். ரெண்டுமே ஒண்ணுதான்.
அன்பை வெளிப்படுத்தி மகிழ்தல் என்பது என்னில் நான் கரைதல் என்று சொன்னால் என்ன தவறு? நான் நானாக இருப்பது ஒன்று என்றால் என்னில் நான் கரைதல் என்றால் எத்தனை அருமையாயிருக்கின்றது.
என்னில் நான் கரைப்பதற்கு அப்படின்னா என் அன்பை நானே என்னிடத்திலேயே வெளிப்படுத்தி மகிழ்வதற்கு, இங்கே கரைவதற்கு என்பதை நான் ஆனந்தமாக மகிழ்வதற்கு என்று சொல்ல வருகின்றேன். அன்பிலே உருகுவதற்கு என்று சொல்ல வருகின்றேன். கரைவது என்பதை நீங்க பாசிட்டிவா பார்க்கணும் அப்படின்னாலும் பார்க்கலாம், நெகட்டிவா பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். இங்கே கரைவது என்பது என் சொரூபத்தை இழப்பதுன்றதை லோ லெவல்ல இருந்து பார்த்தோம். ஆனால் கரைவது என்பது நாம் அன்பிலே கரைவது, ஆனந்தத்திலே உறைவது. அதாவது என்னையே பலவாக மாற்றி என்னில் நான் கரைவது, ஒன்று இரண்டாகி அந்த இரண்டு ஒன்றாக கரைவது, இரண்டில் ஒன்றோடு கரைவது என்று எனதன்பை என் இஷ்டத்திற்கு ஆனந்தமாக வெளிப்படுத்தி உருகி அங்கே கரைந்து வாழ்வதற்கு கண்டிப்பாக எது தேவை என்றால் கனவும் நினைவும் தானே தேவை, என்றால் மனம் தானே தேவை, மனதும் தானே கனவும் நினைவுமாக இங்கே உருமாறி வந்து கொண்டிருக்கின்றது என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா?
ஓகே.
என்பது பொய்ப்பதிவும் அதை மறவா இருந்தால் சுகம் பெருகும். மயக்கம்
புரியலையே.
நனவும் கனவும் பொய்யுருவம் அதில் நாளும் கரையுது என் உருவம். மயக்கம் என்பது பொய்ப்பதிவும் அதை மறவா திருந்தால் சுகம் பெருகும்.
மயக்கம் என்பது பொய் பதிவு, மறவாதிருந்தால் சுகம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே. சொரூபத்தை மறந்துடுறது, அதாவது நீ ஆசையில சிக்கிட்டு உன் சொரூபத்துல மயங்கிறது, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல மயங்குறதுனால சொரூபத்தை மறந்துட்ட அப்படிங்கிற அந்த வரிகள் அதுல சொல்லுது. ஆனால் அந்த சோ கால்டு நம்ம எல்லாம் யாரு? கிரேட் ஞான வேஷத்தில் இருக்கும் அற்புத லீலாவாதிகள் நாமெல்லாம் இல்லையா? என்னடா கிக்கு, மயங்குனாதானே கிக்கு. என் சொரூபத்தை நான் இறுக பற்றி கொண்டு நான் விளையாடுவது என்பதை விட இங்கே சொரூபத்தை மறைப்பது போல் மறந்துவிட்டு அந்த வேஷமாகவே நான் மயக்கம் கொண்டு வாழ்வதிலே தானே இக்கோ கிக்கு இருக்கின்றது. ஒரு நடிகன் ஆ கேரக்டராகவே மாறிட்டான்டா என்று அவன் சொல்லும் போது அவன் அழகாக அந்த கேரக்டரை என்ஜாய் செய்கின்றானா, அல்லது அது வேஷம் என்று புரிந்து கொண்டு அவன் நடித்துக் கொண்டிருந்தால் அவன் அழகாக என்ஜாய் செய்கின்றானா? ஒட்டாமல் ஒட்டுவதுதான் இரண்டுமே. ஆனால் ஒட்டாமல் ஒட்டுகின்ற அந்த வேகத்தில் சொல்லப்படுகின்றது. மயக்கம் என்பதும் வெறும் மாயைதானே. இங்கே இருப்பது ஒன்றே அத்வைதானந்த சொரூபமாக இருக்க யார் யாரை மயக்குவது? எது இங்கே மயக்கம் என்று தனியாக இருக்கின்றதா என்ன? ஆனால் அதுவே தன்னையே மறைத்துக் கொள்வது போல் அல்லது மயங்கிக் கொள்வது போல், மயங்கிக் கொள்வதால் தன்னையே மறந்தது போல், இப்படியெல்லாம் அது லீலா புரிந்து கொண்டிருக்கிறத்தான் முடியுமே தவிர உண்மையில் இங்கே மயங்குவதற்கு யாரை கண்டு யார் மயங்குவது? அப்படி மயங்குவதால் யார் யாரை மறப்பது என்பது சாத்தியமில்லை என்று புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். இங்கே காணும்.
மயக்கம் தெளிய முடியவில்லை, அந்த மயக்கம் கூட எனதில்லை. நினைக்கும் நினைப்பும் நமதில்லை, அதை நினைக்க வைப்பது உணர்வில்லை. அறிவில்
மயக்கம் எனதில்லை, நினைப்பு மனப்பு எல்லாமே நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அடுத்து சொல்ல வர்றாங்க. ஸோ இது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, லோ லெவல்ல நான் நான் என்று அறைகூவல் விடுக்கின்றாயே, நாள் உன்னை நினைக்க வைப்பதே அங்கே ஈஸ்வரன் ஒன்று இருக்கின்றானடா. அந்த மகத்பொருள் இல்லை என்றால் உன்னால் நினைக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது, மயங்கவும் முடியாது, ஒரு மண்ணும் பண்ண முடியாது. ஆட்டுகின்றவன் ஆடுகின்றான், நீ ஆடுகின்றாய், அதை மறந்துவிட்டு நான் நான் என்று அறைகூவல் விடுகின்றாயே என்ற அர்த்தத்தில் அது சொல்லப்பட்டதாக நான் நினைக்கின்றேன். உண்மைதான், அது மட்டும்தான் இருக்கு, அதுதான் எல்லாமா இருக்கு. இங்கே நான் நான் என்று சொல்லிக் கொள்வதும் அதுதான். இங்கே நான், அதாவது வேஷத்தை மிக அற்புதமாக பிரம்மம் எடுத்துக்கொண்டு விளையாடுகிறது. ஈஸ்வரனாகவும் தன்னையே வைத்துக் கொண்டு, ஜீவனாகவும் தன்னையே வரித்து கொண்டு, இங்கே ஆடுவதாகவும் அவனே இருந்து கொண்டு, ஆட்டுவதாகவும் அவனே இருந்து கொண்டு, ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் அந்தர்யாமியாக ஈஸ்வரன் இருக்கின்றான் என்றால் அந்த ஈஸ்வரன் வேறு யார்? நான் தானப்பா. எனக்குள்ள ஈஸ்வரன் இருக்கிறான்னா என்னை விட்டு வேறவா இருக்க முடியும்? என்னை ஆட்டுறான்னா அவன் நான் தான் ஆடிட்டு இருக்கேன். என்னை ஆட்டுபவனும், அதாவது ஆட்டுவது வேறு ஆடுவது வேறு என்ற கண்ணோட்டம், இது ஈஸ்வரன் ஆட்டுகின்றான், ஜீவன் ஆடுகின்றான், இதெல்லாம் விடுங்க. பிரம்மத்தின் கண்ணோட்டத்துல ஈஸ்வரனும் நானே, ஜீவனும் நானே, ஆட்டுவதும் நானே, ஆடுவதும் நானே என்றுதானே வருகிறது என்று இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே மயக்கம் கொள்வதும் மயக்க மயக்கத்தை ஏற்படுத்துவதும் நானே, மயங்கிக் கொள்வது போல் நடிப்பதும் நானே என்று அனைத்துமாக பிரம்மபாவத்திலிருந்து எனக்கு இந்த வரிகளை பார்க்க தோன்றுகிறது.
அகந்தையை கரைத்து விட்டால் அந்த அறிவுக்கு பொருள் என்ன? ஞானம். அலைந்தேன் அலைந்தும் கிடைக்கவில்லை, என்னை அழைத்து அளித்ததும் இதுவில்லை. வாழ்வு என்பதே பொய் நடிப்பும் அதன் வழியை பார்த்தால் மெய் விளங்கும்.
அலைந்தேன் கிடைக்கவில்லை.
இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சகுந்தலாமா ஒரு பாட்டு பாடினாங்க, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த வரி ஞாபகம் இருக்காமா? அதாவது தேடிக்கொண்டிருக்கின்ற வரைக்கும் தான் சுகம் இருக்கும், கிடைத்து விட்டால் காணாமல் போய்விடும் அப்படின்னு ஒரு வரி. யாருக்காவது டக்குன்னு ஞாபகம் வந்தா பாடுங்களேன் அதை. தேடல் உள்ள உயிர்களுக்கே வாழ்வில் ருசி இருக்கும், பசி இருக்குமா? தேடல் என்பது நீங்கிவிட்டால் என்னமோ வருமேமா, என்ன எடுத்து விட்டா கூட பாட மாட்டேன்றீங்களே.
வாழ்வில் வாழ்வில் ருசி இருக்கும்.
தேடல் உள்ள உயிர்களுக்கே ருசி இருக்கு.
தேடல் என்பதை நிறுத்திவிட்டால்
ஆஹ்
வாழ்வில் ருசி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
தேடுற வரைக்கும் தாம்மா ருசி இருக்குன்னு தானம்மா பாடினீங்க. அப்ப அலைந்து அலைந்து திரிவதுதான் ஆனந்தம் என்று அலைந்து திரிகின்றோம் நாம் எல்லாம். ஒன்றைக்கு ஒரு இடத்துல அலையிறோம், அப்புறம் பத்து மணிக்கு ஒரு அலையிறோம், இப்படி ஒரு நாள் முழுக்க அலைந்து அலைந்து திரிகின்றோம். எத்தனை ஆனந்தமாக இருக்கிறது. கிடைக்கவில்லை, கிடைக்காத வரைக்கும் தானே ஆனந்தம்.
தேடல்.
கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் என்னங்க நாங்க எப்படி அலைந்து திரிகிறது? என்னம்மா?
உரைத்தேன் உண்மையை கண்டதில்லை, அதை உணரும் திறமும் எனக்கில்லை. கடந்தேன் கடவுளாய் தான் இருந்தேன், உள் கடக்கவே நீயும் உணர்ந்திடுவாய். அறிவில் அகந்தையை கரைத்து விட்டால் அந்த அறிவுக்கு பொருள் என்ன? ஞானம் அறிவோம்.
ஆக்சுவலா கடைசியா சொன்ன வரிகள்லாம் உண்மையிலேயே என்னுடைய அனுபவத்துல சொல்லணும் அப்படின்னா, இது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது வேற, அதை அனுபவிக்கும் போது வர்ற ஒரு கிக்குங்கிறது வேற லெவல்ல தான்மா இருக்கு. Lots of experiences. அதாவது பொதுவா என்னுடைய ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் உரிமையை கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஓவரா சுரண்டிடுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி பொதுவாக நான் சுரண்டி அவர்கள் அழுதால் என்னைக்குமே நான் கவலைப்பட்டதே இல்லை. ஆஹ் இப்படியும் ஒரு கல் நெஞ்சன் இருப்பானா அப்படிங்கிற அளவுக்கு தெரியும் நீங்க வெளியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா. சரியா? அது எப்பயுமே அப்படித்தான். எனக்கு இப்ப ஆஃப் லேட்டா அனைத்தும் நடிப்பு, அனைவரும் தெரிந்து நடிந்து நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் அனைத்துமாகவும் நடிப்பதே நான் என்ற அந்த அற்புத உண்மையெல்லாம் விளங்கிய பிறகு நான் இன்னும் பத்து மடங்கு கல் நெஞ்சனாகிவிட்டேன் என்று எனக்கு தோன்றுகிறது.
ஆனால் அந்த கல் நெஞ்சத்தில் எனக்கு இருக்கும் ஆனந்தம் எனக்கு மட்டும்தான் தெரியும். So when we understand completely that everyone knows everything and doing their own role அப்படின்னா, அதாவது ஒருத்தன் வந்து அகங்காரத்துல கதறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் இருந்தாலும் ஐயோ பாவம் அறியாமையாச்சே அப்படின்ற இந்த ஒரு இது வரும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு இரக்கம் வரும். ஆனா இனிமே இரக்கம் வர்றதுக்கு வழியே இல்லை. ஏன்னா அங்க ரோல் வந்து அவங்க அழகா தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே அழுகணும்னு அழுது என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கப்பா, அதை போய் தடுக்கலாமா அப்படின்னு அழகா வேடிக்கை பார்க்க தோணுதுப்பா. அதுக்காக வந்து ரோல் படி இப்போ ஒருத்தர் வந்து ரியலா பிசிக்கலி ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க ரோல் படி நம்ம என்ன செய்யணுமோ அது தாராளமா செய்வோம். அதை நான் சொல்ல வரல. யார் என்ன வேணா கஷ்டப்பட்டோம்னா விரும்பி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு விட்டுறதா அப்படின்னு நான் சொல்ல வரல. So that depends upon the based on the karma. நமக்கு ரோல் இருக்கு, அவங்களுக்கு அவங்கவங்க ரோலை நம்ம வந்து பெர்ஃபெக்ட் லவோட நம்ம பண்ணிட்டு இருப்போம், அதை விடுங்க. பட் இன் ஜென்ரலா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல நம்ம படுற அவஸ்தைகள் எல்லாமே அது உண்மை என்று நம்புவதால் தானே. அத்தனையும் மாயை என்றும் அத்தனையும் நடிப்பு என்றும் அனைவரும் அதையும் அறிந்தேதான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் புரிந்துவிட்டால் எவ்வளோ ஹாப்பியா இருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் இந்த கடைசி வரிகள்ல போனாமா சொன்னதா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஆஹ் வேற என்ன குட் மார்னிங் மெசேஜ் பார்க்கலாமா? இன்னைக்கு நேத்து நேத்து கூட பார்க்கல இல்ல, நேத்து இன்னைக்கு மெசேஜ் படிங்கம்மா. ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிடுவா, இல்ல அது பாட்டுக்கு ஓடட்டும், யாரும் பார்க்க போறது இல்ல.
வாசிக்கிறேன்.
ம்.
அன்புள்ள கிருஷ்ண ஞானதேவா, சாட்சியாக இருப்பதையும் தாண்ட வேண்டுமா என்று நான் கேட்டேன். அதற்கு நீங்கள் சாட்சி என்பது தூய இருப்பினை புரிந்து கொள்வதற்கான ஒரு விளக்கமே. சாட்சி என்பதும் மனத்தின் நிலைப்பாடுதான். சாட்சியாக இருப்பதெனும் மன உணர்வும் கரைந்துவிட்டால் எதுவும் பார்ப்பதில்லை, தூய இருப்பே மட்டும் எஞ்சுகிறது என்று விளக்கி எனக்கு புரிய வைத்தீர்கள். நன்றி.
யாராவது சாட்சினா என்னன்னு விளக்குங்க பார்ப்போம்.
சாட்சினா மனசாட்சி.
சாட்சினா மனசாட்சியா?
மனசை வச்சு ஒரு மனசை சாட்சியா வச்சு பாக்குறோம்ல.
அப்படியா?
ம்.
இது சாட்சி என்பது நம்ம எடுக்கிற இந்த மாய தோற்றங்கள் தான் சாட்சியா இங்க விளையாடுறதுக்காக, சும்மா ஃபன் பண்றதுக்காக ஆடுற மாரி எனக்கு தோணுது.
சாட்சின்னா சாட்சின்னா
பொதுவா வந்து இந்த சாட்சிங்கிற சப்தம்
சாட்சின்னா அந்த பிரம்ம உணர்வுல இருந்தே அதை மறக்காமல் அந்த அ அ விளையாடுறது அப்படிங்கிறேன்.
அனைத்தும் நான் அப்படின்னு பாக்குறதுதான் சாட்சி.
ஆக்சுவலா வந்து பொதுவா இந்த கோர்ட்டு கேஸ்ல சாட்சி அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்ன சொல்லுங்க?
நான் அந்த காட்சிய பார்த்தேன். அந்த காட்சி நடக்கும்போது இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு.
ஒரு நிகழ்வு நடந்ததற்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லலாமா?
இருந்தேன். என் இருப்பு. ஆமாமா.
ஆதாரம். So this is the exact word for the சாட்சி. சரியா? ஆக்சுவலா சாட்சிங்கிறது நம்ம பாக்குறது அப்படின்னு நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். அந்த நிகழ்வு நீ சொன்ன மாதிரி அந்த நேரடியா நிகழ்ச்சி அந்த நேரடியா பார்த்தேன், that is not actually the real reason. சாட்சிங்கிறது பாக்குறது இல்ல, சாட்சின்னா ஆதாரம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா வரும். அப்போ ஏய் நீ இதை பண்ணிட்டேன் பண்ணிட்டேங்கிறதுக்கு என்னடா ஆதாரம் அப்படின்னு கேட்கிறோம். பாக்குறதுங்கிறது one of the aspect of that ஆதாரம் தானே. பட் என்ன ஆதாரம் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் வேர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு தான் சாட்சின்னு பேருன்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? சரி, ஆதாரம் ஆதாரம் அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா எங்க போயிடுது? ஆத்மஸ்வரூபத்துக்கு போயிடுறீங்க. ஏன்னா அனைத்துக்கும் ஆதாரமாயிருப்பது ஆத்மஸ்வரூபம் ஒன்றே அல்லவா? ஒட்டுமொத்த உலக தோற்றத்திற்கும் ஆதாரமாயிருப்பது ஆத்மஸ்வரூபம் மட்டுமே அல்லவா? இங்கே இருப்பதனைத்தும் அதுவே அல்லவா? சரியா? சாட்சியாக இருப்பது அப்படின்னு சொன்னா ஆதாரமாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். அனைத்திற்கும் அதிஷ்டானமாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். அல்லது அனைத்தும் நானே என்று உணர்வது அப்படின்னு அர்த்தம். பிரம்ம பாவத்தில் திளைப்பது அப்படின்னு அர்த்தம். அந்த பிரம்ம பாவத்தில் இருந்து கொண்டு தன்னையே தான் இங்கே மாய லீலையை கண்டு ரசிப்பதுன்னு கூட எடுத்துக்கோங்க. இப்ப பாக்குறது அப்படிங்கறத மட்டும் நீங்க மியர் ஒரு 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 சின்ன மீனிங்கோட நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா it will not be so easy to understand it very clearly இல்லையா? ஸோ தேர்ஃபோர் சாட்சி அப்படிங்கிறத நீங்க ஆதாரம் என்ற ஒரு அடிப்படையில புரிந்து கொள்ள முயற்சிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகேவா? சரி, இப்போ சாட்சியாக இருப்பதை தாண்ட வேண்டுமா என்று நான் ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். ஏன்டா அதிஷ்டானமே நான் ஆனதுக்கு அப்புறம் அங்கிருந்து தாண்டறது it is possible? சாட்சி is the final state. ஏன்னா அதிஷ்டானம் தான் அனைத்துக்கும் இறுதி முடிவு. அதுவே சாட்சியாக இருந்தாலே போதும்ல. அப்புறம் சாட்சியா இருந்துட்டு அதுக்கப்புறம் என்னத்தை தாண்டறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்பக்கூடும். ஆனால் சாட்சியாக இருப்பவன் சாட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆதாரமாக இருப்பவன் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சாட்சி, நான் சாட்சி, நான் சாட்சி, நான் பிரம்மம், நான் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பிரம்மத்துக்கு அவசியமா?
பிரம்மமாக இருந்து விட்டால் அவன் நான் பிரம்மம் நான் பிரம்மம் என்று சொல்லத்தான் வேண்டுமோ? அப்படி இங்கே சாட்சி பாவம் என்பது ஒரு பிராக்டிஸாக கொடுக்கப்படும் பொழுது அதை தாண்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதே தவிர, உண்மையான சாட்சியாக நீ மாறிய பிறகு அங்கே நீ தாண்டுவதற்கு ஒன்றுமில்லை என்றுதான் வந்துவிடும். சாட்சி பாவம் என்பது மனோபாவமாக இருக்கும் வரையில் நீ தாண்டத்தான் வேண்டும். சாட்சி பாவம் என்பது சுய சொரூப பாவமாக மாறிவிடுகின்ற நிலையில் நீ அதை விட தாண்ட வேண்டிய அவசியம் இல்லை என்ற கண்ணோட்டத்தில் நான் அந்த மெசேஜை அனுப்பியிருக்கின்றேன். இப்போது படிக்கின்றேன், புரிகிறதா என்று பாருங்கள். சாட்சியாக இருப்பதையும் தாண்ட வேண்டுமா என்று நான் கேட்டேன். அதற்கு நீங்கள் சாட்சி என்பது தூய இருப்பினை புரிந்து கொள்வதற்கான ஒரு விளக்கமே. இங்க தூய இருப்பு என்பதுதான் அனைத்திற்கும் ஆதாரம், அதிஷ்டானம் என்று சொல்லப்படுகின்றது. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. சரியா? அதுவே இங்கே தோற்ற மாத்திரமாக அனைத்துமாக விரிந்திருக்கின்றது என்று சொல்லப்படுவது. அந்த தூய இருப்பினை நாம் புரிந்து கொள்வதற்காக அனைத்திற்கும் அதிஷ்டானமாய் ஆதாரமாய் சாட்சியாக இருக்கின்றது என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இது மனதின் நிலைப்பாடாக இருக்கின்ற வரையில், நான் நிலைப்பாடுதான்னு சொல்லிட்டேன், அது பிராக்டிஸ்னருக்காக நம்ம எழுதும்போது மனதின் நிலைப்பாடு தான். சாட்சியாக இருப்பதெனும் மன உணர்வும் கரைந்து விட்டால் எதுவும் பார்ப்பதில்லை, தூய இருப்பை மட்டுமே எஞ்சுகிறது. அப்ப நீங்க சொன்னீங்க ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு ஆதாரம் சொல்றோம் அப்படின்னு சொன்ன மாதிரி, இங்க எதுவும் பார்க்கிறது அப்படிங்கிறது கூட அது தானாக நிகழும் அதிசய அனுபவமாக இருக்குமே தவிர I am doing, I am doer அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அங்க நைஸ் கர்மிய சித்தி அடைந்தவனாக மாறிவிடுகின்றான் அல்லவா, அகர்த்தா போக்தாவாக மாறுகின்றான் அல்லவா. தோற்ற மாத்திரமாக அவனை அனைத்தும் செய்தாலும் உண்மையில் அவன் அகர்த்தா போக்தாவாக இருக்கின்றான் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது சாட்சி என்பது மனோபாவமாக இல்லாமல் அது அனுபவ ரூபமாக கரைந்து விடும் போது அங்கே இருப்பது பிரம்மம் மட்டுமே என்று ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றேன். பட் இன் கேஸ் நீங்க சாட்சி அப்படிங்கிறத இறுதி பாவமாகவும் எடுத்துக்கொண்டால் தவறல்ல. அது எப்போதுன்னா அது மனபாவமாக இல்லாமல் உங்களது சுய பாவமாக இருக்கும் பட்சத்தில். ஓகேவா?
நான் இதுக்கு முன்னாடி வந்து சாட்சியை வந்து ஆடியன்ஸா நீங்க சொல்வீங்கல்ல, ஆடியன்ஸா இருடா, பிளே பிளே பண்ணாத அப்படின்னு சொல்வீங்க. அப்போ இந்த சாட்சியை தாண்ட தாண்ட வேண்டுமா அப்படின்னா, அப்போ சாட்சியில இருந்து பாக்குறவனால மட்டும்தானே பிளே ஃபீலுக்கே போக முடியும். அப்போ தாண்டி தானே ஆகணும் இத அப்படிங்கிற மாதிரி தோணுது.
நீ சாட்சிங்கிறத ஆடியன்ஸ் ஃபீலுக்கு வர்றியா?
ஆஹ் இப்போ குற்றம் குறை கண்டுட்டு இருக்கோம், அதை ரசிக்க முடியல அப்படின்னா மொதல் சாட்சி ஆயிரு, ஆடியன்ஸ் ஆயிரு, பிளே பண்ணாதன்னு சொல்வீங்க. ஸோ அந்த நேரத்துல வந்து அதை ரசிக்க பழகுனதுக்கு அப்புறமா தான் பிளே ஃபீலுக்கே போறோம். அது மாதிரி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். இப்ப சாட்சியாக இருப்பதையும் தாண்ட வேண்டுமா அப்படின்னா அப்ப தாண்டணுமாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன்.
ஓகே, நீ மனதுல பயிற்சி பண்ற வரைக்கும் அதெல்லாம் தாண்டி அது இயல்பாக மாறுகின்ற வரைக்கும் தாண்ட வேண்டும். அப்படி வேணா எடுத்துக்கோ. Whether you play the role of player or if you are doing the audience role, but the audience role and the play role, everything மனோபாவமாக பயிற்சியாக இருக்கும் பட்சத்தில் அதை தாண்டித்தான் ஆக வேண்டும்.
ம். ம். ம்.
ஆனால் அதுவே இயல்பாகி விடும்போது நீ அதையும் தாண்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக மாறிவிடும்.
ம்.
Whether it may be of audience or it may be of a play, but அது இயல்பாக எப்படின்னா அது சுவாவமாக வித்தவுட் பிரயத்தனம் இல்லாமல் மாறிவிடும்போது அதை தாண்டறது அப்படிங்கிற பேச்சுக்கு அங்க அவசியம் இல்லாம போயிடும்.
ம். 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 ம்.
இது வசத்தி தாழ்த்தி அப்படின்னு சொல்றதுக்கும் இங்க இடம் இல்லை.
ம்.
சாட்சி, அதாவது audience feels is greater and the player feel is greater, it's not like that. அனைத்தும் ஒரு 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 வேஷம் ஒரு பாவம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சொரூபமே அப்படி விதவிதமாக இருக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கணும். ஓகேவா?
ஓகே.
நெக்ஸ்ட், அன்புள்ள கிருஷ்ணா ஞான தேவா, குழப்பத்தின் நடுவில் அமைதி என்பது சாத்தியமா என்று கேள்வி கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? குழப்பம் என்பது பிரம்மஸ்வரூபத்தில் இருக்க முடியுமோ? உன் ஸ்வரூபத்தில் குழப்பத்திற்கு இடம் இருக்கின்றதா? அது சத்து சித்து ஆனந்தம் அல்லது ரம்ய ரமல சமாதானா என்று எப்போதும் அதன் சுபாவமே அதுவாக இருக்க குழப்பத்திற்கு ஏது இடம்? குழப்பம் என்றால் என்ன? எண்ணங்களால் தோற்றுவிக்கப்படுவதல்லவோ? மனம் இருக்கும் இடத்தில், எண்ணங்கள் இருக்கும் இடத்தில் குழப்பம் இருக்கும். ஆனால் எண்ணங்களை கடந்த நிலையில், மனதை கடந்த நிலையில் இருக்கும் உன் சொரூபத்தில் ஏதடா குழப்பம் என்றால் உன் சொரூபமே அமைதியின் சிகரம் அல்லவா? அந்த அமைதியின், அப்ப நீ கொஸ்டின் என்ன கேட்டிருக்க? குழப்பத்தின் நடுவிலும் அமைதி இருக்க முடியுமா என்று கேட்கின்றாய். அமைதி என்பது உன் சொரூபமாக இருக்கின்ற போது அது எல்லா நேரத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது இல்லாத இடம் ஏது? இல்லாத நேரம் ஏது? குழப்பம் வந்து வந்து போகும். எதிலே வந்து வந்து போகிறது? அந்த அமைதியிலேதான் இந்த குழப்பம் தோற்ற மாத்திரமாக வந்து வந்து போகிறது. குழப்பம் தோற்றங்களுக்கே உரியது அப்படின்னு சொன்னா மனதிற்கே உரியதுன்னு அர்த்தம், எண்ணங்களுக்கே உரியதுன்னு அர்த்தம். அமைதி என்பது ஆதாரத்திற்கே உரியதுன்னா உன் சொரூபத்திற்கே உரியதுன்னு அர்த்தம். அலைகள் கொந்தளித்தாலும் அதன் ஆழத்தில் கடல் அமைதியாக இருப்பதை போல் அமைதி எப்போதும் இல்லாமல் போவதே இல்லை. It's very important point to understand என்னன்னா, உன் சொரூப சுகம் என்பது, உன் சொரூபம் என்பது ஒரு நொடியும் உன்னை விட்டு விலகப் போக முடியாது.
ஆயிரம் தான் அலைகடல்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் போதும் கூட அது அமைதியாக இருக்கின்ற காரணத்தினால் அல்லவா அப்படி கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஆள் கடல் அங்கு அமைதியாக இல்லை என்றால் அங்கே மேலே கொந்தளிக்கத்தான் முடியுமோ? It is in fact base for that dancer. சரியா? கடலின் அந்த தாண்டவத்திற்கு அதுதான் இங்க அஸ்திவாரமாக இருக்கு. எங்க ஒரு ஸ்டேஜ்ல நீங்க டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேஜ் ஃபேர்மா இருக்கணும். ஃபேர்ம்னா என்னடா? ஸ்ட்ராங்கா இருக்கணும். சரியா? ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். நீங்க தங்கு தங்குன்னு என்ன வேணா குதிச்சாலும் அது ஆடாம அசையாம ஜம்முன்னு இருந்தா நீங்க டான்ஸ் ஆட முடியும். நான் எங்கேயோ கூட கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது மேடையில ஆடிட்டு இருக்கும்போது டமக்குன்னு மேடையே சாஞ்சு போயிடுச்சு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரியா? அப்ப மேடை ஸ்ட்ராங்கா இல்லைன்னா உன்னால ஆடவே முடியாது. அப்போ ஆடாத ஆட் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவதற்கு ஆடாமல் நீ அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது என்று புரிகிறதா? அங்கே அமைதி என்று இருந்தால்தானே குழப்பம் என்பதை உன்னால் பண்ணவே முடியும். அமைதியின் அஸ்திவாரத்திலே ஆதாரத்திலே நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய் என்று புரிகிறதா என்று சொல்ல வந்திருக்கின்றேன். இப்படித்தான் எல்லாரும் குழம்புறீங்களாமா? நமக்கெல்லாம் எங்க குழப்பமே வராதுங்க.
கொழம்பல நல்லா புரியுதுண்ணா. நீங்க நீங்க சொல்ற விளக்கம் வந்து கொழம்பல.
அது சரி. இல்ல உங்க லைஃப்ல ஜென்ரலா குழப்பம் வருமான்னு கேட்டேன். வந்துச்சு
கொ-
இல்லண்ணா.
அப்படின்னா நீங்க சொரூப சுகத்துல
கொழம்புற அளவு கொழம்புற அளவு நாங்க இன்னும் அவ்வளோ பெரிய மனுஷங்களா ஆகல.
ஓஹோ, என்ன மாதிரி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதான் குழம்பும். நம்ம ஆராய்ச்சி கேட்கறவங்க தானே அப்படிங்கிறதுனால குழம்பலையே.
ம். ஆராய்ச்சி ஆமா ஆமா ஆராய்ச்சி பண்ணி கேக்குற இடத்துல நாங்க இருக்கோமா, அதனால நாங்க குழம்ப மாட்டோம்.
ஆ. ஏன் ஆராய்ச்சி பண்ணா குறைஞ்சு போயிடுவீங்களா? அதான் ஒருத்தன் ஒருத்தன் கிடைச்சிட்டான்ல.
அதுக்குன்னு அதுக்கு அதுக்கு ஆள் அனுப்பியிருக்காங்கல்ல. எல்லாருமே அப்துல் கலாம் ஆக முடியுமா?
ம்.
எல்லாருமே ஸ்ரீகாந்த் ஆக முடியுமா? அவன் அவன் இயல்புக்கு எது வருதோ அதை பண்ணிட்டு போலாம்.
அடா, அதுக்குன்னு பிறந்திருக்க நீ அந்த வேஷத்தை பண்ணிட்டு போடா. நான் எதுக்கு பிறந்திருக்கேன்னா அதுக்கு பிறந்துட்டு போறேன்.
ஆமா.
என்னது என்னது என்ன எதுக்கு நீ யாரு சொல்றது எந்த வேஷத்தை போடு அந்த வேஷத்தை போடுன்னு அப்படின்னு கேக்குறேன்.
ஆமா.
நல்லா தான் கேக்குறேன். உன்னால நீ என்னதான் ஆராய்ச்சி பண்ணாலும் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் எங்ககிட்ட தான் வந்து கக்க போற. அப்புறம் என்ன, உன் வேஷத்தை நீ பண்ணு, என் வேஷத்தை நான் பண்ணிட்டு போறேன்.
ஆமா ஆமா.
ம்.
அதுக்குதான் உங்களுக்கு கீழே எங்களை வச்சுட்டாங்க. உனக்கெல்லாம் அந்த தகுதி இல்லம்மா, வா ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண உனக்கு வந்து டெய்லி சத்சங்கத்துல கொடுப்பாரு, கேட்டுட்டு நீ வாட்டி என்னை வந்து சேரு, என்ன வந்து பிளே பண்ணிட்டு வா கேமாடிட்டு அப்படின்ட்டு.
அது சரிதாம்மா. Okay, anything more to add? முதல்ல ரெக்கார்டை கட் பண்ணுவோம்.
ம்.